Hello friends, December 10, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 100 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 4 ரூபாயும் 10 கிராமிற்கு 40 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 104 ரூபாய்க்கும் 10 கிராம் 1040 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,04,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 75 ரூபாயும் 8 கிராமிற்கு 600 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,860 ரூபாய்க்கும் 8 கிராம் 62,880 ரூபாய்க்கும் 10 கிராம் 78,600 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 75 ரூபாயும் 8 கிராமிற்கு 600 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,205 ரூபாய்க்கும் 8 கிராம் 57,640 ரூபாய்க்கும் 10 கிராம் 72,050 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.